உயர பறந்த ஊர்க்குருவி நூல் வெளியீட்டு விழா பேராசிரியர் அமிர்தவள்ளி ரகுபதி இலக்கிய பரிசு வழங்கும் நிகழ்ச்சி மயிலாப்பூரில் நடைபெற்றது. அனைத்திந்திய எழுத்தாளர்கள் சங்கம் சார்பில் பேராசிரியர் அமிர்தவள்ளி ரகுபதி நினைவு இலக்கிய பரிசு மற்றும் ரகுபதி எழுதிய உயர பறந்த ஊர்க்குருவி நூல் வெளியீட்டு விழா பேராசிரியர் ராமகுருநாதன் தலைமையில் நடைபெற்றது. இஸ்ரோ விஞ்ஞானி கிருஷ்ணன் நூலை வெளியிட முனைவர் பெரியண்ணன் மற்றும் கல்யாணி ஸ்ரீதர் ஆகியோர் நூலை பெற்றுக் கொண்டார். சிறந்த தமிழ் எழுத்தாளர்களுக்கு ஆறாவது ஆண்டாக பேராசிரியர் அமிர்தவள்ளி ரகுபதி நினைவு இலக்கிய பரிசினை முதல் பரிசாக ஆறு எழுத்தாளர்களுக்கும் இரண்டாம் பரிசு இருபத்தி ஆறு எழுத்தாளர்களுக்கும் வழங்கினர். எழுத்தாளர் ரகுபதி பேசும் பொழுது, புத்தகம்தான் சிறு வயதில் பட்ட கஷ்டங்களில் இருந்து நாம் உயர்ந்த இடத்திற்கு சென்றோம் என்பதை மிக நேர்த்தியாக குறிப்பிட்டுள்ளார். நிகழ்ச்சியில் ரா குருநாதன், இதய கீதம் ராமானுஜம், எழுத்தாளர் கல்யாணி ஸ்ரீதர் பரிசுகளை ரகுபதி சிவகுமார், டாக்டர் கல்பனா ரகுபதி ஆகியோர் வழங்கினர். நிகழ்ச்சியில் கோவி பழனி உள்ளிட்ட ஏராளமான தமிழ் எழுத்தாளர்கள், அறிஞர்கள் கலந்து கொண்டனர்.
பட் அப்பா கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டது வந்து ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ஆனஸ்டி, எப்போ பாரு எப்பயுமே இன்டெகிரிட்டியாக இருக்கிறது. ரெண்டாவது விஷயம் வந்து ஒர்க் எத்திக்ஸு. ஸ்காட்லாண்டில் கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, இவ்வளோ வந்துட்டு எதுக்கு வந்து ஹார்டாக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னு. இப்போ இங்கே ஹாலிடே வரதுக்கு முன்னாடி ஒரு பதிமூணு நேர நேரத்துக்கு தேர்ட்டீன் ஹவர்ஸ்க்கு ஒரு சர்ஜரி பண்ணேன். முடிச்சுட்டு வித்தின் டூ ஹவர்ஸ் திரும்பி வந்துட்டேன் பேஷண்ட்டை பார்க்கறதுக்கு ஐடியூவில். அந்த ஒர்க் எத்திக்ஸ் வந்து அப்பா கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன். ஆனால் இன்னும் ஒரே ஒரு விஷயம், இது வந்து அம்மாவோட அவார்ட்ஸ்னால இப்போ அம்மா இல்லை, உங்களுக்குலாம் அம்மா பற்றி தெரியாது. ஒரே ஒரு இது விஷயம் தான் அம்மா பற்றி சொல்லணும். ஸோ அம்மா கிட்டேருந்து நான் கற்றுக்கணும்னு நினச்சது, ஆனால் முடியவே இல்லை. அம்மாவுக்கு வேர்ல்டுனா அப்பா, நான், அண்ணன் மூணு பேர் தான், வேறு எதுவுமே அவங்க பார்க்கல லைஃப்பில். என் பசங்களுக்கு வந்து நான் டென் பர்சன்ட் கூட பண்ணலை அம்மா பண்ண அளவுக்கு. ஒன்றே ஒன்று தான், படிப்பு படிப்பு படித்து எப்படியாவது வந்து ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட்டாக ஆகணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப இது. அண்ணன் வந்து படிக்கணும், அண்ணன் வந்து நல்லா இருக்கணும், ரெண்டு பேரும் நாங்கள் நல்லா இருக்கணும்ன்ட்டு அம்மா நினச்சது. இப்போ அப்பா வந்து நிறைய ஒர்க்கில் இன்வால்வ் ஆயிட்டாங்க. ஆனால் அம்மா தான் எங்கள் ரெண்டு பேரையும் வந்துட்டு எங்களுக்கு ஆக்சுவலாக வேர்ல்டுனா அம்மா தான் இருந்தாங்க வளர்றப்ப. ஸோ இந்த இந்த இதில் வந்து அம்மா எவ்வளோ படிப்புக்காக இது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு என்னால் சொல்ல முடியல. ஆனால் என் பசங்களுக்கு நான் இப்போ பத்து பர்சன்ட் தான் பண்ணுறேன் எங்கள் அம்மா பண்ண அளவுக்கு. ஸோ எங்கள் ஃபேமிலியை தெரிஞ்சவங்களுக்கே தெரியும் அம்மா எவ்வளோ எங்களுக்காக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அம்மாவோட நேமில் இவ்வளோ அவார்ட்ஸ் கொடுக்குறது பெரிய எனக்கு வந்து.
மூத்தவர்களுக்காகவோ அல்லது பெரியவர்களுக்காகவோ எழுதப்பட்டது அல்ல. அதை முதல்ல நான் சொல்லிடுறேன். இந்த புத்தகம் எழுதப்பட்டது இளைஞர்களுக்காக, அது குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்காக.
படிக்க வந்த பிறகு போட்டித் தேர்வுகளுக்கு தயார் செய்யும்போது கிராமத்திலிருந்து வந்தனா இல்லை நகரத்திலிருந்து வந்தோமா அது முக்கியம் இல்லை. தமிழ் வழியாக கல்வி பயின்றோமா அல்லது ஆங்கிலம் வழியாக கல்வி பயின்றோமா அதுவும் முக்கியம் அல்ல. பணக்கார குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தோமா அல்லது ஏழை குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தோமா அதுவும் முக்கியம் இல்லை. முக்கியமானது ஒன்று தான், முன்னேற வேண்டும் என்ற மன உறுதி. ரெண்டாவது, மன உறுதி மட்டும் இருந்தால் போதாது, அந்த மன உறுதியோடு சேர்ந்து கடுமையான உழைப்பு. இந்த மன உறுதியும் கடுமையான உழைப்பும் இருந்தால் அனைவருமே வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். என்னோடய புத்தகத்திலேயே நான் எழுதியிருக்கேன், உயர பறந்த ஊர்க்குருவின்னு சொல்லிட்டு ஏன் பேர் வச்சிருக்கேன்ட்டு. என்னதான் வந்து இவன் நல்லா படித்தாலும் ஒன்றாம் கிளாஸ்லேருந்து பதினொன்றாம் கிளாஸ் வரைக்கும் ஃபஸ்ட் மார்க் ஸ்கூலில். ஆனால் என்ன தான் நல்லா படித்தாலும் இவன் என்ன ஒரு ஏழ் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன், ஒரு ஊர்க்குருவி, ஊர்க்குருவி ஊரிலே தான் பறந்து கொண்டிருக்கும், அதுவும் வீட்டிலே தான் பறந்து கொண்டிருக்கும், மேலே பறக்க முடியாது என்று எள்ளியின் நகையாடும் பலர். மன உறுதியும் கடுமையான உழைப்பும் இருந்து அதனால தான் முன் வாழ்க்கையில் முன்னேற முடிந்தது. இதை மாணவர்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இந்த புத்தகத்தை நான் எழுதினேன். ஆனால் இந்த புத்தகத்தை எழுதும்போது பல இடர்கள், இடர்கள்னால் வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ நண்பர் பாலபாஸ்கர் வந்து உட்காந்தாங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸர், என்னோட ஐஏஎஸில் சேர்ந்தவங்க ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி. அவங்க வந்து உட்காந்தது கூட என்னால் பார்க்க முடியல. அவரோட உருவத்தில் இருந்தால் பார்த்துட்டு முகம் என்னால் பார்க்க முடியல. அந்த அளவுக்கு எனக்கு கண் பார்வை கொஞ்சம் மங்கி போயிருக்கு. கண் பார்வை மங்கி போயிருக்கும்போது எழுதுவதோ அல்லது படிப்பதோ அல்லது தவறுகள் இருந்தால் திருத்துவதோ ரொம்ப இயலாத காரியம். ஆங்கிலத்தில் வந்து சுமாராக பண்ணிடலாம், ஆனால் தமிழில் இது கண்டிப்பாக நான் உங்கள் வாயிலாக அரசுக்கு சொல்ல விரும்புகின்றேன். இங்கிலீஷ் கீபோர்டெலாம் எல்லாம் ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி எல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் தமிழ் கீபோர்ட் இது வரைக்கும் ஸ்டாண்டர்டைஸ் பண்ண இல்லை. அது எப்போ தான் தமிழ்நாடு அரசு வந்து ஸ்டெப்ஸ் எடுத்து ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுவாங்களோ, அவங்க ஒரு வச்சுருக்காங்க, தமிழ்நாடு அரசுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கீபோர்டு வச்சுருக்காங்க. ஆனால் அந்த கீபோர்டு வந்து ஸ்டாண்டர்ட் கீபோர்டு இன்னும் உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதை வந்து அதனால் ரொம்ப ப்ராப்ளம் வந்தது. என்னுடைய நண்பர்கள், இப்போ நண்பர் ரகுநாதன் வந்திருக்காரு. நண்பர் ரகுநாதன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு, ஏன்னா அவருக்கும் நிறைய து இடர்கள் இருக்குது, துயரங்கள் இருக்குது. அவர் ஃபஸ்ட்டு ப்ரூஃப் அவர் கரெக்ட் பண்ணார். அதுக்கப்புறம் ரெண்டாவது ப்ரூஃப் மிஸ்டர் விஜயகுமார் ஒரு நண்பர், இன்றைக்கி வர முடியல, எல்லாமே ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் நண்பர்களாக இருக்கிறவங்க, அவர் பண்ணார். மூன்றாவது நண்பர் குமரகுரு. அது மட்டும் இல்லை, என்னுடைய பணிப்பெண், வீட்டில் இருக்கிற பணிப்பெண் பத்தாம் வகுப்பு படித்தவர். அதனால் அவள் படித்து படிக்கும்போது நான் சொல்லேன், இந்த இடத்த தப்பாக எழுதியிருக்கம்மா, இதை திரும்ப இதை திருத்து அப்படின்னு சொல்லிட்டு அவள் திருத்தி எழுதுவாள். கடைசியாக எல்லாத்தையும் எந்த திருத்தங்கள் இருந்தோ அந்த திருத்தங்களை கடைசியாக பார்த்தது நண்பர் குமரகுரு. இப்போ எனக்கு பொன்னடை பொறுத்தனாருங்க. அவர்கள் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இந்த விழாவிற்கு ஏற்பாடு செய்த இது ரெண்டு பேர் தான் எனக்கு தெரிந்தவரை. கூட வந்து வந்திருக்கலாம் தேசிய தலைவர் எல்லாம், அவர் நம்ம ராமானுஜம் அவர்கள். ஏன்னா பத்து நாளைக்கு முன்னாடி தான் அவர்கிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு புத்தகம் வந்து ரெடி ஆகிடுது, வெளியிட முடியுமா. அந்த பத்து நாளைக்குள்ளேயே இந்த விருதுகள் வழங்கும் விழாவும் அதோடு சேர்ந்து அவர் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அவர் கூட நண்பர் கிருஷ்ணன், இஸ்ரோ இஸ்ரோன்னு எல்லாரும் சொல்கிறாங்க, அவர் இஸ்ரோவில் விஞ்ஞானியாக இருந்தவர். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அலைஞ்சு தெரிஞ்சு இந்த இடத்த வந்து ஏற்பாடு பண்ணி இன்விடேஷன் அவர் ஆ பெரிய அண்ணன் மூலமாக எனக்கே புத்தகம் வந்து போன வாரம் தான் கிடைச்சது.
நேற்று காலையில் தாங்க என் கொரியர் ரெண்டு புத்தகம்.
உங்களுக்கு தெரியும், நான் ரெண்டு வாரமாக வெளியில் குழந்தைங்களோட டார்ஜிலிங் சப் கலெக்டராக டார்ஜிலிங்கில் இருந்தேன். அங்கே போயிட்டு எல்லாம் அவங்களுக்கு வீடுகள்லாம் வீடு பார்த்துட்டு, இவர் அங்கே படித்தார் ஒரு வருஷம், அந்த அதெல்லாம் பா காமிச்சிட்டு அங்கே இருந்துட்டு அப்புறம் மசூரியில் நண்பர் பாலபாஸ்கர் நானெல்லாம் ஐம்பது வருஷம் ஆச்சு ஐஏஎஸில் ஜாயின் பண்ணி நாங்கள் வந்து ஐம்பதாவது ஆண்டு விழா அங்கே மசூரியில் கொண்டாடினோம். அங்கே கொண்டாடிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் மதுரை வரைக்கும், புதுச்சேரி மதுரை. அவர் ஆக்சுவலாக நண்பர் பாலபாஸ்கரை பற்றி கொஞ்சம் குறிப்பிட்டு சொல்லணும். அவருடைய தாத்தா பாஸ்கர தொண்டைமான், நான் அவருக்கு அறிமுகம் எதுவும் தேவையில்லை. அவருடைய தந்தையாரும் ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தார். இந்த புத்தகத்தில் அவரை பற்றி நான் நிறைய எழுதியிருக்கேன். ஏன்னா அவர் ரொம்ப உயரமான இடத்துல இருந்து வந்தவர். உயரமான இடத்துல இருந்து வந்திருந்தாலும் கூட முதன் முதல்ல நான் பார்த்த நண்பர் ஐஏஎஸில் அவர் தான். அவர் ரொம்ப எனக்கு அப்போ உதவியாக இருந்தார். அதை நான் எழுதியிருக்கேன். அவர் எனக்கு மட்டும் இல்லை, உதவி செய்கிறது தான் அவரோட பண்பு.
அதை பற்றி பின்னாடி கூட எழுதியிருக்கேன்னு நினைக்கிறேன் புத்தகத்தில் ஒரு நாலு இல்லை ஐந்து இடத்துல. ஒன்று மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன், அதோட முடிச்சுக்கிறேன். ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு புத்தக வெளியீட்டு விழாவிற்கு இந்த சங்கத்திற்கு நான் வந்தபோது அப்போ தேசிய தலைவர் பெரியண்ணன் அவங்க காமிச்சாங்க, அந்த கவரில் வந்து எவ்வளோ வந்து முதல் பரிசு இருந்தது அப்படின்னு காமிச்சாங்க. அதை நான் சொல்ல விரும்பலை. அவர் சொன்னார், சார் இவ்வளோ தான் சார் எங்களால், ஐயா இவ்வளோ தான் கொடுக்க முடியுது, உங்களால் நீங்கள் எவ்வளோ செல் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன், ஏதோ செய்ய முடியுமா? உடனே நான் சொன்னேன், ஆறு முதல் பரிசுகள் ஐயாயிரம் ரூபாய் ஒவ்வொருத்தருக்கும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அதிலேருந்து தொடங்கி ரெண்டாயிரத்தி ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு,
இது ஆறாவது வருஷம்.
இது ஆறாவது வருஷம் முடிச்சிருக்கிறோம். இந்த உறவு வந்து இன்னும் கூட தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். பேராசிரியர் குருநாதன், இப்போதைய தலைவர், பொதுச் செயலாளர், தேசிய தலைவர், அப்புறம் மற்ற அனைத்து ஆஃபீஸ் பேரர்ஸ்க்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். என்னோடய ஒய்ஃப் ஒன்று தான் சொல்லுவாங்க, அவங்க இந்த புத்தகம் எழுதிட்டு முதல்ல படிக்க கொடுத்தது அவங்கக்கிட்ட தான்.